அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி DonaldTrump அவர்களால வந்து இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 100க்கு 44% வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த விடயம் வந்து அதிக அளவுல சர்வதேச ஊடகங்கள்ல இருந்து உள்ளூர் ஊடகங்கள் வரைக்கும் அதிக அளவுல பேசப்படுது. இந்த பேசப்படுவதற்கான அதிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனால வந்து பாதிக்கப்பட போறது வந்து இலங்கையில இருக்கக்கூடிய சாமானிய மக்கள்ல இருந்து இலங்கையிலிருந்து அதிக அளவுல அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய மிக முக்கியமான பொருட்களாக இருக்கக்கூடிய இந்த ஆடை தொழிற்சாலை மற்றும் ரப்பர், அதே போன்று இன்னும் பல்வேறான பொருட்களை நம்ம வந்து சொல்லக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த விடயம் வந்து இலங்கையில இனி வரும் நாட்கள்ல பாரியதொரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. இது தொடர்பான ஒரு முழுமையான தகவலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வந்திருக்கீங்களா இருந்தா இப்போ என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி DonaldTrump அவர்கள் பதவிக்கு வந்ததுக்கு பிறகு பல்வேறான திட்டங்களை வந்து இப்போ நடைமுறைப்படுத்தி வராரு. அதற்கு ஏற்றவாறு ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வந்து விடுதலை நாள் அப்படின்னு ஒரு நாளை பிரகடனப்படுத்தி அந்த நாள்ல வந்து கிட்டத்தட்ட பல நாடுகளுக்கு வந்து வரியை வந்து அதிக அளவுல விதிச்சிருக்கிறாரு. இந்த நாடுகளுடைய வரிசையில வந்து இலங்கை, அதாவது நம்முடைய நாடும் இப்போ அதிக அளவுல தாக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்குது. அப்படி என்ன அப்படின்னு நம்ம பாக்குற சந்தர்ப்பத்துல, அதாவது கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு வந்து இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து 100க்கு 44% வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு. சரி, நீங்க எல்லாரும் கேட்கலாம், இந்த வரி விதிப்புனால வந்து இலங்கையில இருக்கக்கூடிய மக்கள் வந்து எப்படி பாதிக்கப்பட போறாங்க, அல்லது இலங்கையில இருக்கக்கூடிய எந்தெந்த தொழில்கள் பாதிக்கப்பட போகுது நீங்க அப்படின்னு கேட்கலாம். முதல்ல நம்ம பார்க்கணும், இலங்கையிலிருந்து அதிக அளவுல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய மிக முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில அதிக அளவுல உற்பத்தி சார்ந்த பொருட்களாக இருக்கக்கூடிய இந்த ஆடை தொழிற்சாலை, அதாவது கார்மெண்ட்னு சொல்லக்கூடிய ஆடை உற்பத்திகள் மற்றும் ரப்பர், தேயிலை, தேங்காய், இன்னும் பல்வேறான பொருட்கள் வந்து இருக்குது. குறிப்பாக இதுல முதன்மை பெறுவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆடை சார்ந்த உற்பத்திகள் தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலங்கையில இருக்கக்கூடிய இந்த ஆடை உற்பத்தி தொழிலுக்கு வந்து உலகத்துல வந்து ரொம்பவுமே டிமாண்ட், அதாவது மதிப்புள்ள பொருட்களுடைய வரிசையில வந்து இலங்கையினுடைய ஆடை தொழில் உற்பத்திகளுக்கு வந்து அதிக அளவுல மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தான் இப்போ அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 100க்கு 44% வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த செயற்பாடு வந்து சர்வதேச ஊடகங்கள்ல இருந்து உள்ளூர் ஊடகங்கள் வரைக்கும் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்குது. குறிப்பாக இலங்கை போன்ற ஒரு சிறிய நாடு வந்து பல்வேறான அரசியல் ரீதியான பொருளாதார ரீதியான தடைகளை தாண்டி இப்போ கொஞ்சம் சுமூகமான ஒரு நிலைக்கு வந்து பொருளாதார ரீதியா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அதன் அடிப்படையில தான் வந்து இப்போ இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு வந்து அதிகளவான உற்பத்தி பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த வரிசையில வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 24% அமெரிக்க டாலர்களின் அடிப்படையில வந்து இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு வந்து பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுவதாக வந்து தரவுகளின் அடிப்படையில சொல்லப்படுது. இந்த தரவுகளின் அடிப்படையில நம்ம பாக்குற சந்தர்ப்பத்துல கிட்டத்தட்ட இதுல முதன்மை பெறுவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆடை தொழிற்சாலை சார்ந்து உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள். இந்த ஆடை தொழிற்சாலை சார்ந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஆடைகளுக்கு வந்து அமெரிக்காவில இருந்து நல்ல ஒரு மதிப்பு வந்து இருக்குது. இதனால வந்து இலங்கையினுடைய ஆடை சார்ந்த உற்பத்திகளுக்கு வந்து அதிக அளவுல வந்து அமெரிக்காவுல நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிறனால வந்து இலங்கையிலிருந்து அதிக அளவான ஆடை உற்பத்திகள் வந்து கிட்டத்தட்ட கடந்த வருடம் மட்டும் 5 மில்லியன் ஆடை சார்ந்த உற்பத்தி பொருட்கள் வந்து இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இப்படி ஏற்றுமதி செய்யப்பட்ட இந்த பொருட்களுக்கு வந்து இனி வரும் நாட்கள்ல 100க்கு 44% வரி விதிக்கப்பட்டதற்கு அமைவாக வந்து இனிமே வந்து இலங்கையிலிருந்து அதாவது இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களினுடைய எண்ணிக்கை வந்து சடுதியாக குறைவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. எனவே இதன் அடிப்படையில வந்து இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்குள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த முகவர்கள் வந்து இலங்கையிலிருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய வகையில குறைக்கிற சந்தர்ப்பத்துல இலங்கையினுடைய பொருளாதாரத்துல அது பாரியதொரு வீழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். எனவே இந்த செயற்பாடு நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இலங்கையில நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல அதிக அளவுல தாக்கம் செலுத்தக்கூடிய ஒன்று தான் வந்து இந்த ஆடை உற்பத்தி சார்ந்த பொருட்கள். கிட்டத்தட்ட இலங்கையில இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகள் வந்து 1.9 பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வந்து இலங்கையில வந்து இந்த ஆடை சார்ந்த தொழில்துறையில வந்து அல்லது இந்த தொழிற்சாலைகள் வந்து வேலை செய்து வராங்க. இப்படி வேலை செய்து வருகின்ற சந்தர்ப்பத்துல கிட்டத்தட்ட இப்போ இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த ஆடை உற்பத்தினால வந்து நாட்டுக்கு வந்து பாரியதொரு வருமானம் வருது. இந்த வருமானத்தினால வந்து இலங்கையில இருக்கக்கூடிய இந்த கார்மெண்ட் தொழிற்சாலைகள் வந்து அதிக அளவிலான இலங்கை மக்கள் வந்து வேலை செய்யறாங்க. இதனால வந்து பல்வேறான குடும்பங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையில பொருளாதாரத்தை நோக்கி முன்னுக்கு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கிற நிலையில தான் இப்போ அமெரிக்கா இப்படியான ஒரு வரியை விதிச்சிருக்கிறனால இனிமே வந்து அமெரிக்காக்காரர்கள் வந்து அதாவது அமெரிக்கா வர்த்தகர்கள் வந்து இலங்கையிலிருந்து இந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யறதுல அல்லது கொள்வனவு செய்யறதுல வந்து குறைவடைறனால இந்த தொழிற்துறை சார்ந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை வந்து சடுதியாக வந்து இலங்கையில இருக்கக்கூடிய கார்மெண்ட் நிறுவனங்கள் வந்து அந்த ஏற்றுமதி குறையிறனால அங்கு வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைப்பதற்கு அல்லது அவர்களை அந்த தொழில்துறை சார்ந்து விலக்குவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. இப்படி விலக்குற சந்தர்ப்பத்துல வந்து இவர்கள் வந்து பாரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சி அல்லது பொருளாதார பின்னடைவை வந்து சந்திக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக வந்து இந்த விடயம் மட்டும் இல்லாம இலங்கையில வந்து இந்த பொருளாதாரத்துல வந்து இப்படியான வரிய ஏற்றுமதி பொருட்கள்ல வரியை விதிக்கிறனால வந்து இன்னும் பல்வேறான தொழில்துறைகள் வந்து பாதிக்கப்படும் சொல்லப்படுது. குறிப்பாக ஆடை உற்பத்தி, அது மாத்திரமில்லாம ரப்பர், இன்னுமான பொருட்கள், பிளாஸ்டிக், லத்திரியல் பொருட்கள், இப்படியான பல்வேறான பொருட்களுக்கு வந்து இப்படியான வரி விதிக்கிறனால வந்து மக்கள் வந்து மக்களுடைய வருமானம் வந்து குறைவடைகிற சந்தர்ப்பத்தில், அதாவது ரூபாயினுடைய பெறுமதி வீழ்ச்சி அடைகின்ற சந்தர்ப்பத்துல இலங்கையில இருக்கக்கூடிய இந்த கார்மெண்ட் தொழில்துறை சார்ந்த மக்கள் மாத்திரம் இல்லாம இன்னும் பல்வேறான மக்கள் பாதிப்படைகிறதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதன் மூலம் வந்து கிட்டத்தட்ட 1.9 பில்லியனான மக்கள்ல வந்து இந்த ஆடை உற்பத்தி தொழில்துறை சார்ந்து வேலை செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து தொழில் வாய்ப்பு இல்லாம போகும். அப்படி தொழில் வாய்ப்பு இல்லாம போகிற சந்தர்ப்பத்துல அந்த குடும்பத்தினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். பொருளாதாரம் பாதிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்துல அந்த குடும்பத்துல கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் வந்து இடைநடுவே இடைநடத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் வந்து எதிர்காலத்துல இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. சோ இந்த விடயம் வந்து இனிவரும் நாட்கள்ல வந்து இலங்கைக்குள்ள எப்படியான ஒரு தாக்கத்தை செலுத்த போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். குறிப்பாக இந்த கொரோனா டைம்ல, அதாவது கோவிட்-19 காலப்பகுதியில வந்து இலங்கைக்கு அதிக அளவுல வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தொழில்துறையாக இருந்தது இந்த தேயிலை உற்பத்தி. தேயிலை உற்பத்தி நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல கொரோனா காலத்திலையும் வந்து தோட்ட தொழிலாளர்கள் வந்து அதிக அளவுல வேலை செய்து இந்த தேயிலை உற்பத்தியை ஏற்றுமதி செய்யற சந்தர்ப்பத்துல அங்கிருந்து அதிக அளவுல வருமானம் கிடைக்கப்பட்டுச்சு. இப்போ இந்த வரி விதிப்பின் காரணமாக வந்து இலங்கையினுடைய தேயிலைக்கு இருந்த மதிப்பு அல்லது இலங்கையில இருக்கக்கூடிய இந்த இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்று செல்லக்கூடிய தேயிலையினுடைய எண்ணிக்கை அல்லது அதனுடைய தரம் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதனால தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனை மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அது மாத்திரம் இல்லாம கிட்டத்தட்ட ஆடை தொழிலுக்கு மட்டுமே வந்து 100க்கு 40% வரி வந்து விதிக்கப்பட்டிருக்குது. வருடத்துல கிட்டத்தட்ட, அதாவது கடந்த வருடம் மட்டும் 24% அமெரிக்க டாலர்களின் அடிப்படையில வந்து ஆடை தொழில்துறை சார்ந்து பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்குது. இனி வரும் நாட்கள் இது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால வந்து இந்த அமெரிக்காவை தவிர்த்து இருக்கக்கூடிய வேறு நாடுகளுக்கு வந்து புதிய தொழில், அதாவது புதிய நாடுகளை வந்து ஏற்றுமதிக்கு வந்து இலங்கையிலிருந்து இந்த பொருட்கள் அனுப்புவதற்கு வந்து முயற்சி செய்ய வேண்டிய சூழ்நிலையும் வந்து இருக்குது. இதனால் அது மாத்திரம் இல்லாம இந்த வரி விதிப்பை ஏன் இலங்கை மீது இந்த அளவு அதிகரித்து விதிக்கப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல பொருளாதார வல்லுநர்கள் வந்து ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து கடந்த காலத்துல வந்து இலங்கைக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிச்சிருந்தாரு. இந்த வரவு செலவு திட்டத்துக்கு அமைவாக வந்து வெளிநாடுகள், அதாவது வெளிநாடுகள்ல வந்து இலங்கைக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து, இல்லாட்டி இலங்கைக்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து வரியை வந்து விதிச்சாங்க. இந்த வரி விதிப்பின் அடிப்படையில வந்து 100க்கு 88% வந்து அமெரிக்கா மீது வந்து அமெரிக்கா வந்து இலங்கைக்குள்ள ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து வரியை வந்து விதிச்சிருந்துச்சு. இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு தான் அமெரிக்க ஜனாதிபதி வந்து இந்த செயற்திட்டத்தை வந்து இந்த வரியை வந்து இலங்கை மீது விதிச்சிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. குறிப்பா வந்து இறக்குமதி செய்யக்கூடிய மிக முக்கியமான பொருட்கள்ல வந்து ரொம்பவும் முக்கியமா இருக்கிறது வந்து சுகாதாரத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய மருந்து பொருட்கள். கடந்த காலத்துல நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கையில வந்து மருத்துவ பொருட்களுக்கு வந்து பாரியதொரு தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது, மருந்துகளுக்கு பாரியதொரு தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது. இந்த தட்டுப்பாடுகள் காரணமாக வந்து பல்வேறான இடங்கள்ல பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்துச்சு. சரியான நோய்க்கேற்ற மருந்துகள் இல்லாம ஒரு சரியான முயற்சியை வந்து அதாவது பல நோயாளிகள் வந்து இறக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. குறிப்பாக இதுல உலகத்துல இருக்கக்கூடிய நாடுகளுடைய வரிசையில வந்து அதிக அளவுல மருந்து உற்பத்தியை சரியான முறையில செய்யக்கூடிய நாடு, தரமான மருந்தை உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக வந்து இந்த அமெரிக்கா இருந்துச்சு. இப்போ 100க்கு 88% வரியை வந்து அமெரிக்கா மீது இலங்கை விதித்ததன் காரணமாக அமெரிக்கா இப்ப 100க்கு 44% வந்து வரியை வந்து இலங்கை மீது வந்து இப்போ விதிச்சிருக்குது. இப்போ இந்த விடயம் தான் இப்போ அதிக அளவுல பேசப்படுவதாக வந்து பார்க்கப்படுது. எனவே நம்ம பார்க்கலாம், இந்த வரி விதிப்புனால வந்து இலங்கைக்குள்ள இனிவரும் நாட்கள்ல பாரியதொரு பொருளாதார பின்னடைவு, அது மாத்திரமில்லாம இருக்கக்கூடிய கார்மெண்ட் தொழில்துறை சார்ந்த பல கார்மெண்ட் ஆடை உற்பத்தி தொழிற்சாலைகள் மூடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாம இருக்கக்கூடிய இந்த கார்மெண்ட் உற்பத்தி சார்ந்த தொழில்கள்ல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை, பொருளாதாரம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இவற்றை கருத்தில் கொண்டு வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் உடனடியாக ஒரு குழு அமைச்சு அமெரிக்காவினுடைய தூதரகத்தோட வந்து ஒரு சில கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இந்த வரியை வந்து குறைப்பதற்கான நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு வருவதாகவும் வந்து சொல்லப்படுது. எனவே இந்த செயற்பாடு வந்து எந்த அளவுக்கு இலங்கைக்குள்ள தாக்கம் செலுத்தும் அப்படிங்கறது வந்து நம்மளால சொல்ல முடியாது. எனவே நம்ம பார்க்கலாம், இந்த 100க்கு 44% வரி விதிப்பின் காரணமாக வந்து இலங்கைக்குள்ள எப்படியான பொருளாதார பின்னடைவு மீண்டும் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே இது தொடர்பாக இனிவரும் நாட்கள்ல வரக்கூடிய தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க.